ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய முறைகள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம். புதன் அப்படிங்கிறதவே புலமை, அறிவு இதையெல்லாம் நிரம்பிய நட்சத்திரம். அப்போது ஒரு விஷயத்தை நல்லா உள்வாங்கி அதை வெளிப்படுத்துதல் உங்களுக்கு கைவந்த கலை. மற்றவர்கள் உங்ககிட்ட அட்வைஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் தான் மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவில் நீங்கள் இருப்பீங்க. ஆயில்ய நட்சத்திரத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்கு. நீங்கள் எதற்கும் கட்டுப்பட மாட்டீர்கள். உங்களுடைய நட்சத்திர அதிபதி எல்லாம் தெரிந்து வைத்துக்கொள்ள ஒரு உடையவர். புதனின் அந்த ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே இருப்பதால் ஆயில்யம் உங்களுக்கு நல்ல ஒரு நட்சத்திரமாகவே கருதப்படுகிறது ஜோதிடத்தில். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை பலப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அதாவது ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகள், அதி தேவர்கள் இருக்கிறாங்க. அந்த அதி தேவதைகளையும் அதி தேவர்களையும் நாங்கள் வணங்கணும். அப்படி வணங்கும் பொழுது உங்க நட்சத்திரம் வலுப்படும். அப்படி நட்சத்திரம் வலுப்படுவோம், நீங்களும் வலுப்படைவீர்கள். இந்த வலுவடையும் இந்த நட்சத்திரத்துக்கு நீங்க எப்போ பண்ணணும் அப்படின்னா, உங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று பண்ணணும். நீங்க யாரை வணங்க வேண்டும்? உங்களுடைய அதி தேவர் யாருன்னு கேட்டா ஆதிசேஷன். ஆதிசேஷன் அப்படிங்கிறது பள்ளி கொண்ட பெருமாள். அவர் அங்கேதான் துயில் உறங்குவார். நீங்க பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குங்கள். அவரை வணங்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். எப்படி அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். அப்போ ஆயில்ய நட்சத்திரமான உங்களுடைய நட்சத்திரத்தையும் அவர் கடந்து செல்லும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நல்ல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்ல உடல் நலம், மனவளம் ஆகியவை ஏற்படுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நீங்கள் இயற்கையாகவே அன்று இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது சந்திரகாந்த சக்தியை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு யோக வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். எப்பவுமே நாம இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று ஹோமங்கள், பூஜைகள், வழிபாட்டு முறைகள் இதையெல்லாம் மேற்கொள்ளுங்க. அதுவும் குறிப்பாக நீங்க பள்ளி கொண்ட பெருமாளுக்கு நீங்க மேற்கொள்வது ரொம்ப நல்லது. ஆயில்யம் பொதுவாகவே புதனின் நட்சத்திரமானால் புதன் எப்பொழுதுமே நாம சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒரே விஷயம் பெருமாளின் அம்சமாகவே தான் புதனை நாம பார்க்கிறோம். அப்போ நம்மை எப்பொழுதுமே புதன் வழி நடத்துகிறார், பெருமாள் வழி நடத்துகிறார். அதனால நான் சொல்ல விரும்புவது ஒரே விஷயம், உங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று செய்யுங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம். மற்ற நாள் பண்ணுவதை விட இந்த நாள் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறக்கூடும். ஏனென்றால் உங்களுடைய சந்திரனுடைய காந்த சக்தி உங்களுக்கு நல்ல விதமான ஒரு கனெக்டிவிட்டியை உங்களுக்கு ஏற்படுத்தும், அதாவது தொடர்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எக்காரணம் கொண்டும் முகசவரம் பண்ணுவதோ, மொட்டை அடித்தலோ, எண்ணெய் ஸ்நானம் பண்ணுவதோ, நீண்ட தூர பிரயாணங்களோ செய்யக்கூடாது. உங்களுடைய சூட்சும தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம சக்தி விரயமாகிவிடும். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சந்திரகாந்த சக்தியை வளர்க்கக்குண்டான அந்த வழிமுறைகளைத்தான் நம்ம பார்க்கணும். அப்போ ஜென்ம நட்சத்திர நாளன்று நாம் நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது, தான தர்மங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஆற்றல் அதிகமாகுது. அப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது ஜென்ம நட்சத்திர நாளன்று பள்ளிகொண்ட பெருமாளை நீங்கள் வணங்கும் பொழுது வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். நன்றி.